காஹிலு சாப், முதல் கேள்வி நான் உங்களிடம் வைக்க விரும்புகின்றேன். முதல் கேள்வி ஆஸ்திரேலியாவிலிருந்து சபாஹு சபர் என்பவர் நம்மிடம் கேட்கின்றார். அவர் கேட்கின்றார், வீட்டில் கணவன் மனைவி மட்டும்தான் இருக்கின்றார்கள். கணவன் ஏதாவது காரணமாக அவர் தொழ வைக்க இயலாதவராக இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் மனைவி இமாமாக முடியுமா?
அதாவது இஸ்லாமிய ஷரியத்தில் ஒரு பெண் ஜமாத்து எங்கேயாவது நடந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் அங்கு சென்று அதில் கலந்து கொண்டால் அவர்களுக்கு முழுமையான நற்கூலி கிடைக்கும். ஆனால் ஒரு பெண் ஜமாத்தாக தொழவில்லை என்றால் அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு பெண்ணை பற்றி இவ்வாறு வருகிறது. அவர்கள் தம்முடைய ஊர்ல தம்முடைய சுற்று வட்டாரத்தில் உள்ள பெண்களுக்கு இமாமாக இருந்து தொழ வைத்து வந்தார்கள். ஆனால் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டதன் காரணமாகவோ அல்லது வேறு காரணத்தினாலோ ஜமாத்தாக தொழ வைப்பதற்காக பள்ளிவாசலுக்கு வர முடியாது போனதாகவோ அல்லது அந்த சூழ்நிலையில் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூய மனைவிமார்கள் பள்ளிவாசலில் தொழ வைத்தார்கள் என்று நம்மால் எங்கும் பார்க்க முடியவில்லை. அதே போன்று சஹாபாக்களும் ஏதாவது காரணத்தினால் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்ததினாலோ அல்லது வேறு காரணங்களினாலோ பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தாக தொழ முடியாமலும் இருந்தார்கள். அப்போது கூட எந்த ஒரு சஹாபியை பற்றியும் ஏதாவது ஒரு நூலில் அல்லது ஏதாவது ஒரு ஹதீஸ் அறிவிப்பில் அவர்கள் ஜமாத்தாக தொழுவதற்கு பள்ளிவாசலுக்கும் செல்லாமல் வீட்டில் இருந்து கொண்டு அவர்கள் ஜமாத்தாக தொழ வைக்கவும் முடியாமல் இருந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு பெண்மணி அல்லது அவர்களுடைய மனைவி அவர்களுக்கு இமாமாக இருந்து தொழ வைத்தார்கள் என்று நாம் எங்கும் பார்க்க முடியவில்லை. இவ்வாறு ஷரியத்திலிருந்து எங்குமே நமக்கு நிரூபணமாகாத ஒரு செயலை நாம் புதிதாக செய்வது என்பது நம்முடைய பணி அல்ல. ஷரியத்து நமக்கு என்ன கட்டளையிட்டிருக்கிறதோ, நமக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறதோ அதை நாம் முழு விசுவாசத்துடனும் அன்புடனும் பின்பற்றி வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.